உங்களுடைய ஃபேவரட் சிங்கர்ஸ்லாம் யார் யார் இருக்காங்க? நீங்கள்
எனக்கு எல்லாரையும் பிடிக்குங்க. நான் SPB sir, maybe SPB sir வந்து என்னோடய ரோல் மாடலாக நான் பார்த்தாலும் கூட நான் எல்லா சிங்கர்ஸுமே அட்மையர் பண்ணுவேன். இன்றைக்கி இருக்க சிங்கர்ஸ் வரையும் அவங்ககிட்ட என்ன ஒரு யூனிக்னஸ் இருக்குன்னு பார்ப்பேன். அது என்கிட்ட இருக்கா நான் மேட்ச் பண்ணி பார்ப்பேன். முடிஞ்சால் அதை முயற்சி பண்ணியும் பார்ப்பேன். நான் வந்து ஒரு ஏஐ மாதிரி எல்லாருடைய இன்புட்டும் எனக்கு உள்ளே இருக்குது. நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்டை பொறுத்து நான் கொடுப்பேன்.
சரி, இப்போ நான் வந்து நிறைய சிங்கர்ஸுடைய ப்ராம்ப்டாக அவங்க பேர்லாம் சொல்லுவேன், நீங்கள் வந்து அவங்களுடைய பாட்டாக பாட போகிறீங்க, சரிங்களா?
ஓகே, சத்யன் ஏஐ அது மாதிரியா?
கேஜே யேசுதாஸ். ஆமாம், அதுதான் கேஜே யேசுதாஸ் அவர்களுடைய பாடலில் உங்களுக்கு மைண்டில் திடீர்னு இல்லை உங்களுடைய ஃபேவரட் மோஸ்ட் ஃபேவரட் சாங் இது வந்து நான் அந்த பாட்டில் எங்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு வந்து சரணத்தில் வந்து அழகாக பாட போகிறீங்க இப்போது.
ரொம்ப பிடிக்கும். பூவுலாவும் கொடியை போல இடையை காண்கிறேன், போக போக வாழை போல அழகை காண்கிறேன்.